எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் கிருபையாய் நடத்துவாராக. தேவன் தம்முடைய நாமத்திற்கு மகிமைகளை கொண்டு வருவாராக. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற அவருடைய வார்த்தை 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே வாசிக்கிறோம். மேலும் தம்முடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று சொல்லி நாம் அந்த இடத்துல பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, தம்முடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கும் அழைத்த தேவன் உங்களை பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். தேவன் நம்மை அழைத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கம் பெரியதுங்க, சாதாரணமா எடுத்துக்கிடாதீங்க. ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையே, திருவிருந்தை தேவ சமூகத்தில் நின்று எடுத்துக்கொண்டு இருக்கிற தேவ ஜனமே, கர்த்தருடைய அழைப்பை பெற்று கர்த்தருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, யாரா இருந்தாலும் சரி, அவர் உங்களை அழைத்த அழைப்பினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தம்முடைய ராஜ்யத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு அவர் உங்களை அழைத்திருக்கிறார். தம்முடைய மகிமைக்கென்று கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். அழைக்கப்பட்டதான நீங்கள், வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, அழைக்கப்பட்டதான ஒவ்வொருவரும் அதற்கு பாத்திரராய் நடக்க வேண்டும். ஆமாங்க, பாத்திரராய் நடக்க வேண்டும். நீங்க ஒரு ஆபீஸ்ல மேனேஜரா இருக்கிறீங்க. மேனேஜரா இருக்கிற நீங்க அதற்குரிய பணியை செய்யணுமே தவிர அதை விட்டுட்டு சம்பந்தமில்லாத காரியத்தை, உங்களுடைய ஆபீஸுக்கு தகாத ஒரு காரியத்தை வெளியில இருக்கிறது போல நீங்க செய்யணும்னு நினைப்பீங்க அப்படின்னா நீங்கள் அதற்கு தகுதியா இருக்க மாட்டீங்க. நீங்க அதற்கு பாத்திரரா இருக்க முடியாது. You will be fired up. உங்களை அந்த வேலையிலிருந்து நீக்கிடுவாங்க. உலக பிரகாரமாகவே ஒரு வேலைக்கே எப்படின்னா, தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களை அழைத்திருப்பது தம்முடைய ராஜ்யத்திற்கென்று, கர்த்தர் உங்களை அழைத்திருப்பது தம்முடைய மகிமைக்கென்று. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை அழைத்த தேவனுக்கு நீங்க பாத்திரமாய் நடங்கப்பா. கறைகள் நீங்கி, பாவங்கள் நீங்கி, மாசற்றவர்களாக, பிழையற்றவர்களாக, குற்றமற்றவர்களாக, பாத்திரவான்களாய் அவருடைய சமூகத்தில் நிற்கத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. இன்று இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய உன்னத நோக்கத்தை அறிந்து கொள்ளுங்க. என்னை கர்த்தர் தம்முடைய ராஜ்யத்திற்கென்று அழைத்திருக்கிறார். என்னை கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று அழைத்திருக்கிறார்.
உலகத்தில் வருகிற எந்த ஒரு காரியமும் என்னை ஒருபோதும் கரைப்படுத்தி விடாதபடிக்கு அவர் அழைத்த அழைப்புக்கு பாத்திரமாய் நடக்க வேண்டும் என்கிற உறுதியை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை சத்தியத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தம்முடைய ராஜ்யத்திற்கும் மகிமைக்கென்றும் அழைக்கப்பட்டதான தம்முடைய ஜனங்கள் அந்த அழைப்பை எண்ணி அவைகளிலே செயல்பட உறுதியாய் இருக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை பாராட்டும். அதற்கு பாத்திரவான்களாய் நிறுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார். அழைத்த அழைப்பினுடைய நோக்கம் என்ன? தம்மோடு கூட இருக்கும்படியாக, தம்முடைய ராஜ்யத்தில் வரும்படியாக, அவருடைய மகிமையிலே பங்கடையும்படியாக அழைக்கப்பட்ட நீங்கள் அவருக்கு பாத்திரவான்களாய், அவருக்கு பாத்திரவான்களாய் தேவனாகிய கர்த்தர் உங்களை தகுதிப்படுத்தி நிறுத்துவாராக. God bless you. God bless you. God bless.